ஸோ மேஷராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? மேஷராசிக்காரர்களுக்கு ஐந்து கூடிய சூரியன் பத்துல இருக்கார். ஐந்து அப்படின்னா என்ன? மகரம்ங்கிறது பத்தாம் இடம். ஐந்து ஐந்து அப்படின்னா என்னன்னா வீடு, உங்களுக்கு வந்து இறை அருள், இறை நம்பிக்கைகள் போன்றவை. ஐந்துங்கிறது புத்திரஸ்தானம், அஞ்சுங்கிறது சொத்து, அஞ்சுங்கிறது ரொம்ப பாக்கியஸ்தானம். அஞ்சுங்கிறது அஞ்சுக்குரியவன் பத்துல இருந்தா அது பேர் கோபுர கலச யோகம். கோபுர கல ஒரு கோபுரத்தின் மேல ஒரு கலசம் இருந்தால் எப்படி வந்து அது வந்து எல்லாரோடும் மதிக்கப்படுகிறது அந்த கலசம். அதை நீங்க தரையில வைக்க முடியுமா? கோபுரத்தின் மீது இருக்கும்போது அதுக்கு மரியாதை. ஸோ அஞ்சு கூடியவன் பத்தில் இருக்கும் பொழுது உங்களுக்கு அதற்குரிய பலன்கள் நிச்சயம் கிடைக்கும். ஐந்துங்கிறது ஆஹ் ஒரு அதிர்ஷ்டம், ஆஹ் இறையருள் எல்லாம் சொல்லலாம். சொத்து. ஸோ சொத்தினால் நீங்க வந்து ஒரு புது ஒரு சொத்து கிடைக்க போது அந்த சொத்தை வித்தோ அந்த சொத்தை பிளட்ஜ் பண்ணியோ கிடைக்கிற பணத்தை வச்சு ஒரு தொழிலை இன்வெஸ்ட் பண்ணி தொழிலை பெருசாக்க போறீங்க அப்படி வச்சுக்கலாம். அஞ்சுங்கிறது இறை நம்பிக்கை, அதுக்கு பத்துங்கிறது கர்மா. இறை நம்பிக்கை, இறை அருள் உங்க கர்மா மேல வளர்றதுனால உங்க கர்மா கிளியர் ஆகி உங்களுக்குரிய பிரச்சனைகள் எல்லாம் சரியாக போகிறது அப்படியும் வச்சுக்கலாம். ஸோ மேஷராசிக்காரர்கள் உங்களுடைய கர்ம வினை தீர்ந்து மகிழ்ச்சியோடு இருக்க போகிறீர்கள். தொழில் பெருக போகிறது. தை பிறந்தால் வழி பிறக்கும் தங்கமே தங்கம். தை பிறந்தால் வழி பிறக்கும் தங்கமே தங்கம். அப்போ உங்களுக்கு புதிய வழி பிறக்க போகுது சார். தொழில் தொடங்கியாச்சு சார், ஏன் சார் கவலைப்படுறீங்க? தொழில் அதிபர் நீங்க, ஜாலியா இருங்க.